முதலாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரிக்கு எல்லாம் விண்ணப்பித்திருந்தாங்க, செலெக்ஷன் ஆயிருச்சு. அந்த முதலாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஒரு பேட்ச் வந்து முதலாம் ஆண்டு உட்கார்ந்துருந்தாங்க. முதல் கிளாஸ் ஆரம்பிக்குது. அந்த மருத்துவத்துறையிலிருந்து ஒரு டீன் ஒருத்தர் வந்தார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேச்சை ஆரம்பித்தார். நீங்க இவ்வளவு நாள் படித்த படிப்பெல்லாம் எப்படி இருந்தது தெரியாது, ஆனா நீங்க இப்ப மருத்துவ படிப்புக்கு வந்திருக்கிறீங்க. இந்த மருத்துவ படிப்பு சாதாரண காரியம் இல்லை. ஏன் தெரியுமா? நீங்க செய்யக்கூடிய தொழில் உயிர் சம்பந்தப்பட்டது. அதனால இதுல வந்து ரொம்ப முக்கியமாய் பேசப்பட வேண்டியது கவனம். அந்த வார்த்தையை நீங்க மறந்துடாதீங்க. முதல் நாள்ல கவனம் என்கிற வார்த்தையை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னு சொல்லி அந்த கவனம் என்கிற அந்த வார்த்தையை தலைப்பாக வைத்து அன்னைக்கு அவர் கிளாஸ் எடுத்தார். எல்லாரும் கவனம் தானே, எங்களுக்கு தெரியாத கவனமா, எத்தனை காரியத்தில் நாங்கள் கவனமா இருந்திருக்கிறோம் அப்படின்னு நம்மளை மாதிரி அங்க சில மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, இருந்தாங்க. அப்ப எல்லாம் அவர் கிளாஸ்ல எடுத்து முடிச்சாரு. எடுத்து முடிச்ச உடனே ஒரு டேபிள்ல மரித்து போன நிலைமையில பதப்படுத்தப்பட்ட அந்த மனித உடலை கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த டீன் சொன்னார், இப்போ நான் என்னெல்லாம் செய்வேனோ அதெல்லாம் நீங்க நல்லா கவனமா பாருங்க. நான் செய்யற மாதிரியே நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு இதுல மதிப்பெண்கள் உண்டு, நீங்க கரெக்டா செய்யணும் அப்படின்னு சொன்னார். உடனே எல்லாம் பார்த்தா என்ன செய்ய போறாரு, டெட் பாடியை வச்சு என்ன பண்ண போறாரு, ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் என்ன பண்ணார்னா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அந்த டேபிள்ல இருக்கிற அந்த டெட் பாடியை அந்த ஒரு கையை அப்படியே லேசா தூக்குனார், அப்படி கீழே வச்சுட்டார். அப்புறம் இந்த கையை அப்படி தூக்குனார், கீழே வச்சுட்டார். அப்புறம் அந்த காலை அப்படியே அந்த டெட் பாடி காலை அப்படி தூக்குனார், மனித உடல் காலை தூக்குனார், கீழே வச்சுட்டார். மறுபடியும் இந்த காலை அப்படி தூக்குனார், கீழே வச்சுட்டார். அப்புறம் தலையை திருப்பினார், இப்படி திருப்பினார், அப்படி இப்படி எல்லாமே திருப்பினார். அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா அந்த டெட் பாடி வாய்க்குள்ள தன்னுடைய விரலை உள்ள விட்டார். உள்ள விட்டுட்டு அப்படியே வாயில் எடுத்து ஒரு சப்பு சப்பினார். என்னது, இதே மாதிரி செய்யணுமா? ஐயோ, இவ்வளவு நேரம் பார்த்ததெல்லாம் செஞ்சிடலாம், ஆனா கடைசியா இவர் செஞ்சதை நம்ம எப்படி செய்யறதுன்னு அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு வயிற்றெல்லாம் குடலெல்லாம் பெரட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இதுக்கு மார்க் வேற உண்டுன்னு சொல்லிட்டாரு. முதல் நாளே நம்ம மார்க் எடுக்கலைன்னா டப்பா டான்ஸ் ஆடிரும், என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அவர் எல்லாம் செய்து முடித்த உடனே, இப்ப யார் வந்து முதல்ல செய்றீங்க, எல்லாருமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டார். யாருமே வர்றதுக்கு முடியல. ஆனால் என்ன பண்றது, முதல் வரிசையில் இருக்கிற முதல்ல வாங்கன்னு சொன்ன உடனே ஒவ்வொருத்தர் வந்தாங்க. அதே மாதிரி இந்த காலை கையை தூக்குனாங்க, இந்த கையை தூக்குனாங்க, இந்த காலை தூக்குனாங்க, இந்த காலை தூக்குனாங்க, தலையை திருப்பினாங்க. அந்த டீன் என்னெல்லாம் செய்து காமிச்சாரோ அதே மாதிரி செய்தாங்க. கடைசியா வாயில விரல உள்ள விடுறதுக்கு பயம், கடிச்சிருமோ அப்படின்னு உள்ள விட்டாங்க, எடுத்தாங்க. அதை பார்க்கும் போதே ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு. வேற வழி இல்லை, மார்க் வாங்கணுமேன்ட்டு வாயில வச்சு ஒரு சப்பு சப்பிட்டு போய் உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்தாங்க வந்தாங்க செய்தாங்க. எல்லாம் செய்து முடித்த உடனே அவ்வளோ பேரும் கொஞ்ச நேரத்தில் வெளியே போய் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவர் பார்த்து கேட்டாரு, நான் முதல் முதல்ல நான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க மருத்துவத்துறைக்கு வந்திருக்கிறீங்க, உயிர் சம்பந்தப்பட்ட காரியத்துல தான் உங்களுடைய தொழில் ஆரம்பிக்க போகிறது, உங்க படிப்பு ஆரம்பிக்க போகுது. அதனால இதுல முதல் முதல்ல கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா கவனம். நீங்க யாருமே நான் செய்த மாதிரி செய்யல, உங்க ஒருத்தருக்குமே மார்க் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே பாதி பேருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன சார் சொல்றீங்க, நான் செய்ததை நீங்க சரியா கவனிக்கல அப்படின்னு சொன்னார். அவர் விரல விட்டது நடு விரல உள்ள விட்டார். ஏன்னா இதான பெருசு, தொண்டையில எவ்வளவு ஆழத்துக்குள்ள போகுதோ பார்க்கலாம்னு சொல்லி அந்த விரலை விட்டார். ஆனா வாயில வச்சு சப்புனது வந்து நடு விரல் இல்ல, இந்த ஆள்காட்டி விரல அவர் வாயில வச்சு சப்பினார். ஆனா நீங்க அதை சரியா கவனிக்கல, நீங்க இந்த நடுவிரலை உள்ள விட்டு நடுவிரலையே நீங்க சப்பிட்டீங்க. அதனாலதான் உங்க எல்லாருக்குமே வாமிட் வந்துச்சு, நீங்க எக்ஸாம்ல ஃபெயில் மார்க் எடுத்துட்டீங்கன்னு சொன்னார். கையை தூக்குறது காலை இதான் எனக்கு தெரியுமே, காலை தூக்குறது இதான் எனக்கு தெரியுமே, தானியேல் ஆரம்பிச்சோன்னே அட இதான் எனக்கு தெரியுமே, மோசே அட இது எனக்கு தெரியுமே, ஆதாம் அட இது எனக்கு தெரியும், எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா தெரிய வேண்டிய பிரகாரமா எதுவுமே தெரியலையே. அதுல நம்ம கவனிக்க வேண்டியவைகளை நம்ம சரியா கவனிக்காததுனாலதான் தானியேல் போல நம்ம வாழ்க்கை மாற முடியல. மோசே ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினது மாதிரி நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பயன்படுத்த முடியல. கவனம் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப அவசியமா இருக்கிறது. ஆனா அந்த பைபிள் ஆண்டவர் என்ன சொல்லுகிறாருன்னா, கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். பார்க்கிறது வேற, கவனித்து பார்க்கிறது வேற. இன்னொரு வசனம் என்ன சொல்லு தெரியுமா? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய
நீ கவனமாயிருக்கும்படிக்கு
கவனமா இருக்கணும். கவனமா இருக்கும்படிக்கு அவர், அப்ப எதை குறித்து கவனமா இருக்கணும்?
அவர் சத்தத்திற்கு.
அவருடைய சத்தத்தை குறித்து ரொம்ப கவனமா இருக்கணும். சத்தத்தை குறித்து ரொம்ப கவனமா இருக்கணும். பைபிள் சொல்லுது வெளிப்படுத்தல 3:20 நினைக்கிறேன், இதோ வாசற்படியிலே நின்று ஒருவன் ஒருவன் ஒருவன்,
என் சத்தத்தை கேட்டு, என் சத்தத்தை கேட்டு.
அப்படி வாசிக்க கூடாது. இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை, அந்த என்கிறத ஹைலைட் பண்ணி என் அப்படின்னு பஞ்சு கொடுத்து சொல்லணும். அதுதான் அதுல முக்கியம். என் அப்படிங்கிற வார்த்தை தான் முக்கியம். ஏன்? கடைசி காலத்துல சத்தங்கள் நிறைய கேட்கும். பிசாசும் கதவை தட்டுவான், அந்தி கிறிஸ்துவும் கதவை தட்டுவான், போலி தீர்க்கதரிசிகள் கதவை தட்டுவாங்க. கதவை திறந்துடக்கூடாது. பைபிள் சொல்லுது, வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை. அப்ப ஆண்டவருடைய சத்தத்தை நாம தெளிவாய் அறிந்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அங்கதான் கவனம் தேவை. ஆண்டவருடைய சத்தத்தை கவனமா கவனித்தாதான் ஆண்டவருடைய சத்தம் யாரு?
பிசாசுனுடைய சத்தம் யாருங்கிறது கேட்கும். இது முதல் தொடக்கத்திலேயே தப்பு வந்துருச்சு. ஆண்டவர் வந்து கவனமா பார்க்கணும், கவனமா கேட்கணும், கவனமா செய்யணும் அப்படிங்கறத ஆண்டவர் இங்க எதிர்பார்க்கிறார்.